ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கால ஞான தத்துவம் என்ற தலைப்பில் இரண்டாவது காணொலியாக திரு வீர பிரம்மேந்திர சுவாமிகள் கணித்த கால கணிப்புகள் சார்ந்த தகவலை பார்த்து வருகிறோம். அதில் இரண்டாவது பதிவாக சுமார் 400 வருடங்களுக்கு முன்னாலேயே ஒரு மனிதமும் மனித இனமும் உறவுகளும் உயிர்களும் எப்படி காலப்போக்கில் மாறும் என்பதை தெளிவாக அறுதியிட்டு சொல்லியுள்ளார். அந்த வகையில் இன்று அவர் சொல்லிய தகவல்களில் சில. சிறியோரின் கருத்துக்களும் பெரியோரின் கருத்துக்களும் மாறுபடும், வேறுபடும். தான் பெற்று எடுத்த மகனையே வஞ்சித்து நிற்கும் தந்தையையும், கணவனை மோசம் செய்து அவனுடன் சண்டைகள் போட்டு அவமானப்படுத்தும் மனைவியையும், பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை ரட்சிக்காத மகன்களும், தான் மணந்த பதிவிரதை தன்மையுடைய மனைவிகளை இம்சிக்கும் கணவன்மார்களும் உலகில் அதிக அளவில் இது போன்ற துர்க்குணங்களை கொண்டு இருப்பார்கள். பசுவின் கருவில் மனிதன் பிறப்பான். அவன் மக்களிடையே ஆண்டவனை பற்றி விவாதம் செய்வான். 3 தலைகளை கொண்ட பசுங்கன்று ஜனிக்கும். அதற்கு 2 யோனிகள் இருக்கும். அவைகளில் ஒரு யோனி மனித தன்மையை கொண்டதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். செம்பு, பித்தளை போன்ற உலோகங்கள் தங்கத்தில் கலப்படம் செய்யப்பட்டு அந்த கலப்பு உலோகம் சுத்த தங்கம் என்று ஏமாற்றப்பட்டு மக்களிடையே விற்பனைக்கு வரும். பிராமணர்கள் ஆச்சாரம் தவறி நடப்பதினால் அவர்கள் மத சடங்குகளுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். வேதத்திற்கு உரியவர்கள் என்று கருதப்பட்ட வந்த மேல் இனத்தவராக விளங்கி வரும் பிராமணர்கள் தன் சுயநலத்திற்காகவும் பணத்தாசைக்காகவும் வேதங்களுக்கும் பிராமணர்களுக்கும் இதிகாசங்களுக்கும் புரோகிதங்களுக்கும் பிதிர்கர்மாக்களுக்கும் தெய்வ பூஜா விதானங்களுக்கும் தவறான தனக்கு சாதகமான தவறான வியாக்கியானங்களை கூறுவார்கள். மேலும் ஆசாரம் தவறி அனாச்சாரங்கள் செய்வதிலும் விருப்பப்படுவதனாலும் மக்கள் மத்தியில் இவர்களுக்கு இருக்கும் பக்தியும் விசுவாசமும் மரியாதையும் குறைந்துவிடும். அதனால் தேவாலயங்களில் சூத்திரர்கள் ஆதிக்கம் வளரும். தன்னுடைய நடைமுறையில் நேர்மை தவறி நடப்பதால் அவர்கள் சூத்திரர்களுக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றும் காலம் என்று வரும். தாய் தந்தையர் உலக நியாயத்தை துறந்து வயிற்று பிழைப்புக்காக தான் பெற்ற மகனையே விலக்கி விற்பார்கள். தவிர வறுமையின் காரணத்தால் பெண்களே மற்றவர்களுக்கு விலக்கி விற்படும் விற்பனை பொருளாக திகழ்வார்கள். கணவன், மனைவி, அண்ணன், தம்பி, சகோதரன், சகோதரி, சீடன், குரு, ராஜா, மக்கள் இவர்கள் தங்களின் நியாயமான முறைகளை துறந்து ஒருவருக்கொருவர் முரணாக நடந்து கொண்டு துரோகிகளாக திகழ்வார்கள் என்று கூறியுள்ளார். வியாபாரிகள் உணவுப் பொருட்களை குறைவான அளவு முறையில் அதிகமாக விற்பனைக்கு விற்பார்கள். பணத்திற்காக மக்கள் ஒருவரை ஒருவர் நிந்தித்து கொண்டு அதன் மூலம் சண்டைகள் செய்து ஒருவருக்கொருவர் பிராணனை போக்கிக் கொள்வார்கள். உலகத்தில் பல பாகங்களில் பூகம்பம் ஏற்பட்டு அதனால் பொருள் சேதமும் மக்கள் சேதமும் உண்டாகும். நான் எழுதிய காலஞானத்தை புதைத்து வைத்துள்ள இடத்தில் வளர்ந்திருக்கும் புளிய மரத்தில் வாசனை மிகுதியான ஜாரி பூக்கள் பூக்கும். இதுபோன்ற விபரீத செயல்களும் நிகழ்ச்சிகளும் உலகில் நடக்கப் போகின்றன. இச்செயல்கள் அனைத்தும் கலியானது முற்றி சர்வமும் அழிந்து போவதற்கான அறிகுறிகளாக மாறும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதை போன்ற விபரீத செயல்கள் அனைத்தும் களிமுற்றி உலகம் நாசம் ஆவதற்குரிய அறிகுறிகளாகும் என்று கூறியுள்ளார். இந்த சம்பாஷணைகள் அனைத்தும் நவாப்பின் அரண்மனைக்குள் அமர்ந்து ராஜாவும் இந்த வீர பிரம்மேந்திர சுவாமிகளும் உரையாடிய உரையாடலினுடைய ஒரு பதிப்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, பெற்ற மக்களை விற்று பிழைக்கும் கேவலமான நிலை இந்த நாட்டுக்கு வரும் என்பதை சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொல்லியுள்ளார்கள். இன்று குழந்தைகளை விற்கிறார்கள். தாய் தந்தையரை குழந்தைகள் மதிக்காமல் அனாதை இல்லங்களிலும் முதியோர் இல்லத்திலும் சேர்த்து தன்னை விட்டு பிரித்து வாழும் அவல நிலையை பெற்றோர்களுக்கு தந்து விடுவது என்பது கேவலத்திலும் கேவலம். இதை என்ன சொல்லுவது என்றே தெரியவில்லை. அடுத்து சில தகவல்கள். புண்ணிய நதிகள் அனைத்தும் ஒரு சமயம் பொங்கி வழியும். அதனால் மக்கள் பெரும் அளவில் துன்பம் அனுபவிப்பார்கள். கடலில் அமிர்தம் என்ற ஒரு புதிய பொருள்கள் தோன்றும். அது மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் அமையும் என்றும் கூறியுள்ளார்.
காளஸ்திரியில் இருக்கும் சுவர்ணமுகி ஆற்றில் 10 மகா புருஷர்கள் தோன்றுவார்கள். அச்சமயம் நாயுடுபேட்டை என்ற ஊரில் இருக்கும் தனவந்தர்கள் அனைவரும் மடிந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலை நாடுகளில் நாகரிகம் என்ற பெயரில் புதிய புதிய செயல்கள் தோன்றும். இந்தியா இரண்டாகவும் பிறகு மூன்றாகவும் பிரியும். பங்காளதேசம் என்னும் நகரம் புயலுக்கு இரையாகி மக்கள் சேதமடைவார்கள். இந்தியாவில் ஜனப்பெருக்கம் ஏற்பட்டு நெருக்கடி அதிகமாகி குறைக்க வேண்டிய கட்டாயம் வரும் என்ற நிலை வரும். அதற்கான வாய்ப்புகளை காலம் நிறைய விஷயங்களில் அடையாளம் காட்டும் என்றும் கூறியுள்ளார். திருமணங்கள் குலம் கோத்திரம் பார்க்காமல் நடைபெறும். யானையின் வயிற்றில் பன்றி பிறப்பதும் பன்றியின் வயிற்றில் குரங்கு பிறப்பதும் போன்ற அதிசய நிகழ்ச்சிகள் நடைபெறும். வேதங்கள் அந்நியர் வசம் போகும். எனவே வேதத்தின் மதிப்பும் குறையும். உத்தம பிராமணர்கள் நீச்சர்களிடம் சேவகம் புரிவார்கள். அதனால் உத்தம குலத்தின் மதிப்பு குறையும். கொச்சர்லா கோட்டா என்னும் ஊரில் இருக்கும் செல்லப்பிள்ளை நாயுடு என்ற தேவதை மனிதர்களுடன் நேரில் பேசும். உயர்ஜாதி குடும்பத்தில் பிறந்த பெண்கள் நாட்டியம், கச்சேரி, பாட்டு, நிழலாட்டம் என்ற மோகத்தினார்கள் கெட்டு அழிந்து போவார்கள். சிறியவர்கள் பெரியவர்களுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்ற நிலை மாறி பெரியவர்களுக்கு சிறியவர்கள் பயந்து நடக்க வேண்டிய சூழ்நிலையும் காலமும் வரும். அரசாங்கத்தில் மகாராஜா என்ற நிலை மாறி மக்கள் தலைவர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களை உத்தமர்கள் என்று நம்ப வைத்து அவர்களால் இவர்களுக்கு இன்னல் ஏற்பட்டு தர்மம் ஓங்கி ஒதுங்கி நின்று அதர்மம் ஓங்கி நிற்கும். புண்ணிய சேத்திரம், புண்ணிய நதி, புண்ணிய தீர்த்தம் ஆகிய இடங்களில் இருக்கும் வியாபாரிகளும் பூஜை செய்பவர்களும் ஊழியர்களும் ஆண்டவனுக்கு பயந்து நடக்காமல் அந்த சர்வேஸ்வரர் பெயரால் ஏமாற்றி வஞ்சித்து பிழைப்பார்கள். அதனால் பக்தி குறைந்து நாத்திகம் பேசுவதற்கும் அதை கேட்பதற்கும் ஆவல்கள் ஏற்படும். மக்கள் நேர்மையாக நடந்து உழைத்து சம்பாதித்து தானும் சாப்பிட்டு மற்றவர்களையும் உபசரித்து நீதி சொற்களை கேட்டு அதன்படி நடந்து பெரியோர்களை நேசித்து தகராறுகள் ஏற்பட்டால் அமைதியாக தீர்த்து கொள்ளும் நிலை மாறி நேர்மாறாக நடந்து தான் தோன்றித்தனமாக நடந்து ஒருவரை ஒருவர் நம்பாமல் அமைதி கெட்டு தனி மனிதனுக்கு ஊட்டச்சத்து குறைந்தால் அதனால் சிறு வயதிலேயே வலிமை குன்றி கண் பார்வை குறைந்து கோபம் அதிகரித்து ஒருவருக்கொருவர் பொறாமையும் புச்சரிப்பும் ஏற்பட்டு கஷ்டப்படுவார்கள். நல்ல ஒழுக்கமுள்ள குடும்பத்தில் பிறக்கும் குழந்தைகள் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் சோம்பேறிகளாக சுற்றுவார்கள். அவர்களுக்கு பெற்றோர்கள் பயந்து நடப்பார்கள். விதவைகள் உலகில் அதிகமாவார்கள். விதவைகள் திருமணம் செய்து கொண்டு சுமங்கலியாக வாழ்வார்கள். பதிவிரதை உலகில் அபூர்வமாக இருப்பார்கள். பெண்கள் நாகரிகம் என்ற பெயரால் கெட்ட வழிகளிலும் கெட்ட செயல்களிலும் ஈடுபடுவார்கள். மக்களின் சராசரி வயது குறையும். மக்களுக்கு சிற்றின்பங்களில் அதிகம் ஆர்வம் இருக்கும். வெள்ளை காக்கைகள் தோன்றும். அவை ஊருக்கு வெளியே சென்று பறந்து அழும்.
என் மடத்தை 7 தடவை திருடர்கள் சூறையாடுவார்கள், வயிற்று பிழப்புக்கான கலைகளை மக்கள் கற்றுக்கொள்வார்கள். நான் அப்போது ராஜயோகிகளுக்கு மட்டுமே காட்சி தருவேன் என்று சொல்லியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே, இது எல்லாம் ராவ்ஜி எழுதிய நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள். சரி, இயல்பு நிலைக்கு வருவோம். காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது என்ற வகையில் மனிதன் பணம் வைத்திருப்பவரிடம் அதிக கௌரவத்தையும் மரியாதையையும் இருக்கிறதாக கணக்கிடுகிறார்கள். அதனால் நல்ல குடும்பத்தில் பிறந்த சில நல்ல உயர்ந்த குணமுள்ள மனிதர்கள் கூட இன்று அந்த தவறான மனிதனிடம் பணம் சேர்ந்ததனால் அவனுக்கு அடிமையாகவும் அவன் சொல்லுவதை நிறைவேற்றும் ஏவல் ஆளாகவும் பணிபுரிய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு வருகிறது. அதே மனிதன் பொருளாதாரத்தை இழந்து நடுத்தெருவுக்கு வரும்பொழுது நாயை விட கேவலமாக மதிக்கும் சூழ்நிலையும் தற்போது எண்ணற்ற விஷயங்களில் நாம் நடைமுறை அனுபவத்தில் கண்டு வருகிறோம். அதே சமயத்தில் எப்போதோ எழுதப்பட்ட ஒரு தகவல் இன்றைய உலகில் கவரிங் விளம்பரம் என்ற வகையில் இந்த உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய கணவன் பார்க்காத அங்கங்களை அரசல் புரசலாக இலைமறை காயாக காட்டி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து வாழ வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. அதற்கு ஒரு கௌரவமான பெயராகவும் மாடலிங் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இப்படி எந்த ஒரு சுகமும் நிலையானது அல்ல, எந்த ஒரு சொத்தும் நிலையானது அல்ல என்ற எண்ணங்களை மனதில் வரவிடாமல் தடுத்து வாழ்ந்து அவல நிலையில் மடிந்து போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதற்கடுத்து அரசியல் என்று பார்க்கும் பொழுது இன்று இருக்கும் அரசியல் நிலையை பாருங்கள். ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா சரியானவனா சரியில்லாதவனா என்று பார்க்காமல் ஓட்டு போடுவதும் பணத்துக்காக அவனை தேர்ந்தெடுப்பதும் மறுபடி அவன் தொடுக்கும் கொடுக்கும் சின்ன சின்ன இலவசங்களுக்காக கேவலப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்காகவும் மக்கள் தயாராகி அவல நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிற்றறிவுக்கு எட்டியவரை இதை மறுக்கவும் இல்லை, மறக்கவும் முடியாது. அதே சமயத்தில் இந்த காணொலியை காணும் அனைவரும் அடுத்து வரக்கூடிய தொடர் காணொலிகளை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். அடுத்து வரக்கூடிய பதிவுகள் பிரபஞ்சம் பேசுகிறது அல்லது பிரபஞ்சம் பேசும் என்ற தலைப்பில் கனவுகள், நிமித்தங்கள், சகுனங்கள் என்ற மூன்று தலைப்பில், இந்த மூன்று தலைப்பில் வரும் பதிவுகள் அனைத்தும் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது, நிறைய நூல்களில் இருந்து பார்த்ததை என்னுடைய அனுபவத்தில் நான் கடந்து வந்த பாதைகளை கண்ட அனுபவங்களையே பதிவுகளாக தருகிறேன். ஒரு காலத்தில் ஜோதிடம் ராஜாக்களுக்கு மட்டும் அரசர்களுக்கு மட்டும் என்ற நிலை மாறி தற்போது ஏன் சராசரி பாமரனுக்கும் ஜோதிடம் தேவைப்படுகிறது என்பதற்கான முற்றிலும் ஒரு தலைச்சிறந்த காரணத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையுள்ள பதிவுகளாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஒவ்வொரு ஜோதிடர்களும் அந்த நூலில் சொல்லப்பட்டது, இந்த நூலில் சொல்லப்பட்டது என்ற கருத்துக்களை முன்வைத்தே ஜோதிடம் பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் தான் சொன்ன ஜோதிட பலன் ஏறுக்குமாறாக அமைந்திருப்பது ஏன் என்று சிந்திக்காமல் நூல்களை மட்டுமே தொடர்ந்து பயணித்து அனுபவத்தில் அந்த தகவல்கள் உண்மையா தவறா இல்லையா என்பதை பரிசோதிக்கும் விருப்பம் கூட இல்லாமல் பணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த ஜோதிட உலகத்திற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று பதிவுகளும் மிகச்சிறந்த வழிகாட்டியாக அமையும் என்பதற்கு எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.